பிக் பாஸ் லைவ்ல விஷால், சத்யா மற்றும் ராணம் வந்து பழைய தூக்கி முத்துக்குமார் மேல போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சத்தனமான ஒரு வேலையை பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு டே த்ரீயோட ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல நிறைய சம்பவங்கள், குறிப்பா வந்து சிவகுமார் சார் ஹேட்ஸ் ஆஃப், வேற லெவல் சார், நீங்க கலக்கிட்டாருங்க மனுஷன், அவருக்குள்ள இருக்கிற டேலண்ட் வேற லெவலா இருக்கு. அது எல்லாத்தையும் பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னா, சோ அந்த ஐடி கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஐடி கார்டு ஒவ்வொருத்தருக்கும் ஐடி கார்டு இருக்குல்ல, அந்த ஐடி கார்டை வந்து திருடிட்டாங்க. யாருதுன்னு பாத்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபலோட ஐடி கார்டை திருடி வச்சிருக்காங்க. அது யார் திருடி வச்சிருக்காங்கன்னா முத்துக்குமார் திருடி வச்சிருக்காரா இல்லையே இதை திருடிட்டு முத்துக்குமார் மேல பழிய போடலாமா அப்படின்றது திட்டம் போட்டிருக்காங்களா தெரியல. பெட்ரூம்ல இந்த டிஸ்கஷன் நடக்குது. என்னடா பேச்சரா பேசுற முத்து, இர்ரா உன்னை மாட்டி விடுறேன்ற மாதிரி சத்யா, ராணோ மற்றும் விஷால் பேசிட்டு இருக்காங்க. இது கூட பரவாயில்லடா. சோ இந்த வாரம் நமக்கு நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் முத்து தான், முத்து தான் தலைமை தாங்கன்னா, சோ எது நடந்தாலும் முத்து மேல போட்டு போயிருவோம் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல உங்களுக்கு? சோ இவங்களும் சேர்ந்து விளையாடுவாங்களாம், பழி போறதை மட்டும் முத்து மேல எடுத்து போய் போடுவாங்களாம். Worst behaviour, such a worst behaviour Vishal. இதுதான் எச்சத்தனம்னுவாங்க. கேவலமா இல்ல இதுல இவங்களும் சேர்ந்து விளையாட்டு திட்டம் போட்டு பழிய தூக்கி மட்டும் ஒரு ஆள் மேல போடுவாங்களாம் தப்பாச்சுன்னா. இது வழக்க வழக்க நீங்க பண்றது தானே விஷால், வழக்க வழக்க நீங்க என்னைக்கு பண்ண தப்ப ஒத்துட்டு இருக்கீங்க, ஒத்துக்க மாட்டீங்க. எவனா இழுச்ச வாயை கொடுப்பான், அவன் தலையில மொத்தமா வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்றது. So it is too worst மக்களே. இது ஒரு டிஸ்கஷன் பண்ணிது, இது ரொம்ப கேவலம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இன்னைக்கான கிளாஸ் ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆகுது. வெளியே ஐ மீன் வெளியே அசம்பிளி கிரியேட் பண்ணும்போது மழை வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்குள்ளேயே அசம்பிளி அசம்பிளி பண்ணும்போது ஒரு யூனிக்கா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டீச்சரோட பர்ஃபார்மன்ஸ் பிளாஸ்டா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the worst இந்த ஸ்கூல் எபிசோட்னா பிக் பாஸ் சீசன் எயிட் அப்படின்றத majority of the people agree பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கேரக்டரை ஒழுங்கா பண்ண தெரியாம இது எல்லாருமே ஆர்டிஸ்டா இருந்தானுங்க, தண்டகரமா இருக்கானுங்க அப்படின்றதான் பாயிண்ட். இப்படி இருக்காங்களா? சோ அதுல டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு என்ன தேதி, நவம்பர் பதினாலு, சில்ட்ரன்ஸ் டே. ஓகே, சோ அந்த சில்ட்ரன்ஸ் டேக்காக டீச்சர்ஸ் எதனா யூனிக்கா பண்ணணும், சோ ஒரு மெமரிஸை கிரியேட் பண்ணணுன்ற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லின் இன்ட்ரோ கொடுத்து ஒரு மெமரிஸை கிரியேட் பண்ணணுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரின்சிபல் வந்து இது வைஸ் பிரின்சிபல் வந்து அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன், இந்த ஸ்கூல்ல என்னெல்லாம் பண்ணும், அவங்க உங்களை டேலண்ட் ஷோ கேஸை பண்ணுங்க அப்படின்ன மாதிரி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ற முயற்சியில வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு அருண். அருண் கிட்ட இருந்து பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கலாம், பட் அவருடைய ஸ்பீச் கொடுத்துட்டு போயிட்டார். அடுத்தது பாத்தீங்கன்னா இவர் யாரு, ஜெஃப்ரி மற்றும் ஜாக்லின் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடினாங்க. It was good entertaining. I mean அது சினிமா பாடல் தான், விஜயோட பாடல் தான் அங்க பாடினாங்க. அழகே தமிழ் மகன் நீதானே அப்படின்ற பாட்டு தான். ஸோ அந்த பாட்டு பாடி அவங்க ஒரு பயங்கரமான என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க. அதுல மாற்று கருத்துல. அடுத்ததா யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி, கல்லை பேஸ் பண்ண ஸ்டோரி. இந்த ஸ்டோரி நான் கேட்டிருக்கேன். மஞ்சூரி வந்து என்னன்னா ஒரு கல்லை பேஸ் பண்ணி ஸ்டோரி, நமக்கான மதிப்பை நம்ம தான் எடை போடணும், நீங்க எங்க இருக்கணும் நீங்க தான் முடிவு பண்ணணும், மத்தவங்க முடிவு பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கல்லை பேஸ் பண்ண ஸ்டோரி. இது நீங்க நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லி ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, ஒரு வாட்ச், அந்த வாட்சை எந்தெந்த இடத்துல மூணு இடத்துல கொடுக்கும்போது அந்த மதிப்பு ஒவ்வொன்று டிஃப்ரெண்டா இருக்கும். அதே அந்த வாட்சுக்கு பதில் இந்த இடத்துல கல்லு மாத்திருக்காங்க. அவங்க அப்பா ஒரு கல்லு கொடுத்தாரு, ஒரு சந்தையில போய் உட்கார்ந்தாரா, வாய் பேசக்கூடாதுன்னு சொன்னாராம். யாருன்னா கேட்டாங்களா இருபது ரூபாய்க்கு கொடுக்கணும் போது ரெண்டு வாட்டி பேசாம அந்த கல்லை கொடுக்க கூடாது, எவ்வளவுக்கு கேட்கறான்னு மட்டும் தான் பார்க்கணும். ஒரு இடத்துல இருபது ரூபான்றாங்க, அதே மியூசியம்ல போனா இருபதாயிரம் ரூபான்றாங்க, அதே வந்து பாத்தீங்கன்னா நகை கடையில போனா ரெண்டு லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுல உங்களோட மதிப்பு என்ன அப்படின்றத நீங்க முடிவு பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரா ஒரு ஸ்டோரி எடுத்துட்டு போனாங்க. நல்லா இருந்துச்சு அந்த ஸ்டோரி. இது கே ஆல்ரெடி கேட்ட ஸ்டோரி இல்ல அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் அவங்க சொல்ல வந்த கருத்து நியாயமா பட்டதால சூப்பர் அப்படின்றது தான் மஞ்சரியோட பெர்ஃபார்மன்ஸ். அடுத்து சிவகுமார் கிட்ட இந்த ஆக்டிங் வேற லெவல் சார், நீங்க வேற லெவல் டேலண்ட்டுங்க. ஏன்னா அதுல குறிப்பா வந்து இந்த கார்ட்டூன் பாப்பாய், மிக்கி மவுஸ், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பேர் சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து பண்றதுன்றது கஷ்டம். நம்ம நார்மலா மூவிஸ்ல இருக்கிறது பண்ணிடலாம், பட் அந்த வாய்ஸ் கூட பண்றது இருக்கே, எப்பா கூஸ் பம் மூமெண்ட்ஸுங்க. அது நிஜமாவே ஒரு கார்ட்டூனை நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும், நம்ம டிவி முன்னாடி போய் கார்ட்டூன் சேனல்ல பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் தான் எனக்கு அந்த இடத்துல கொடுத்துச்சு. ஸோ அதுவும் மல்டிபிள் கேரக்டர்ஸ் பண்ணார். மிக்கி மவுஸ் கூட சேர்ந்து ரெண்டு மூணு கேரக்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மெயின் மூ மூணு மெயின் கேரக்டர் மாதிரி இந்த காலேஜ்ல பிபி, பிரின்சி, இன்னொரு நபர் சொன்னார். அந்த மூணு பேரை பேஸ் பண்ணி இங்க ஸ்கூல்ல நடக்கிற இன்சிடென்ட் அப்படியே மேட்ச் பண்ணி சாப்பாடு விஷயத்துல கீரையா சாப்பாடா அப்படின்னு, கீரையா சிக்கனா அப்படின்ற பேஸ் பண்ணில அந்த பர்ஃபார்மன்ஸ்ல எல்லாரும் ஆடி அசைஞ்சிட்டாங்க. எப்படின்னா அப்படியே மெய் சிலிர்த்து அப்படியே அசந்து போய் உட்கார்ந்தா ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்ல எப்படி இருந்தா இருக்கும், அந்த மாதிரி சிவாவோட பர்ஃபார்மன்ஸ்ல எல்லாரும் அசந்து போயிட்டாங்க அப்படின்றதான் point. It was really goosebump moment for me. எனக்கு தெரிஞ்சு நல்லா இருந்துச்சு. ஒட்டு மொத்தமா எழுந்து எல்லாரும் ஒரு மிகப்பெரிய ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. Really he deserves, really he deserves. இதுதாங்க கண்டென்ட், இதுதாங்க என்டர்டைன்மெண்ட். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கிறாடி, புரிஞ்சுங்க. லவ் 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 என்னடா கண்டென்ட், என்ன கண்டென்ட், எனக்கு அப்படி என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்க? எனக்கு இரிட்டேஷன் ஆகுது மக்களே, அவ்வளவு இரிட்டேஷன் ஆகுது. என்னடா கண்டென்ட் கொடுக்குறீங்க எனக்கு, லவ் லவ்ன்ற என்னடா, வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாதாடா அந்த ஸ்கூல்ல? எப்பா முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா திருப்ப மஞ்சரி வந்து ஒரு பாட்டு பாடினாங்க. மஞ்சரியோட ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வர்ஷினியோட ஒரு பாட்டுன்ற மாதிரி நிறைய பாட்டு சங்கமம்லாம் பண்ணி நல்லா இருந்துச்சு. அது இவனுங்க பண்ற லவ் கண்டென்ட்டுக்கு இந்த கண்டென்ட்டே பயங்கரமா இருந்துச்சு. டீச்சரே நீங்க பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்தது. இவனுங்கள் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத கொடுக்கணும். அடுத்து சில்ட்ரன் டே பேஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸோட பர்ஃபார்மர் ஆரம்பிச்சுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரியா வந்து அவங்க வந்து ஒரு இதுவை பத்தி ஃபீல் பண்ணி பாடினாங்க. ஏன்னா அவங்களுக்கு சூசைடல் தாட்டு, நிறைய ரிஜெக்ஷன் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு இல்லையா, எல்லாமே கடந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட ஜெய் பீம்ல ஒரு பாட்டு இருக்கும், எனக்கு ஃபேவரட் சாங் அது. அந்த சாங்கை பாடும்போது பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல வந்து சௌந்தர்யா வந்து எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு கண் கலங்கி அழுதுட்டாங்க. அந்த ஒரு மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து எனக்கு நிறைய இடத்துல இந்த கிளாப்ஸ் அப்ரிசியேஷன்லாம் கிடைக்கல, சின்ன வயசுல இந்த மாதிரி கிளாப்ஸ் அப்ரிசியேஷன் கிடைச்சிருந்தா நான் இன்னும் பயங்கரமா பண்ணியிருப்பேன், பயங்கரமா பேசியிருப்பேன்ற மாதிரி அவங்க வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை வந்து பேசிட்டு இருந்தாங்க. அவங்களும் எமோஷனலான செக்மெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா சின்ன வயசுல நமக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும்ல, அதை இங்க ஓப்பன் அப் பண்ணி அந்த விஷயத்த பேசினது நல்லா இருந்துச்சு. அடுத்து முத்துக்குமார் வந்து அவர் வந்து ஒரு திருக்குறளை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு. அதுல குறிப்பா இந்த புல் கேலி கிண்டல் புல்லிங் இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதை வந்து இது உலகத்துல நடக்கிற விஷயம், அதை மாற்ற முடியாது, அது நடந்துகிட்டே தான் இருக்கும். பட் எவன் என்ன சொன்னா நமக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்ற மாதிரி போயிட்டே இருக்கணும், தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ நம்ம அடிப்பட்டு அடிப்பட்டு மேலே வருவோம், அந்த அடிப்படி அடிப்படி நம்ம மேலே முன்னேறிக்கிட்டே போகணும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் அந்த இடத்துல அவருடைய ஸ்பீச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பும் கேட்டாங்க. யார் யாரு? சத்யா மற்றும் ராணவால தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் இந்த ரெண்டு நாளா நடந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் எங்களோட பிரச்சனைகள்லாம் நடக்காது, நாங்க ரெண்டு பேரும் மனமார்ந்து மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அந்த அசம்பிளில மன்னிப்பும் கேட்டு முடிச்சு விட்டாங்க. ஆனா மன்னிப்பு கேட்டு முடிச்சிங்களே, பிராங்க் முடிச்சிங்களா, உண்மையை சொன்னீங்களா, அவங்களாவது ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்களே, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க அப்படித்தானே அப்படின்ற கேட்டகரியில ஒரு பக்கம் இருந்தது. இது ஒரு பக்கம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இவங்க மஞ்சரி ஒரு டைலாக் சொன்னாங்க, மறந்துட்ட மக்களே. ஸோ சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்க, மாணவர்கள்லாம் கல்லு மாறி ஒரு களிமண்ணு மாறி, ஆசிரியர்லாம் சிரிப்பு மாறி, அந்த கல்லை அழகா செத ஐ மீன் என்னவா, ஐயோ வாயில வர மாட்டேங்குதே, அந்த கல்லெல்லாம் அழகா ஒரு சிலை மாதிரி உருவாக்குவாங்க. ஸோ அவங்க வந்து செதுக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அது கிடையாது. ஆக்சுவலா அப்படி பண்ணா தப்பு. ஏன்னா என் மைண்ட்ல என்ன இருக்கோ அந்த மாதிரி செதுக்கிறதுனா அது கிடையாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த கூற்றே என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. நான் என்ன நினைக்கிறேன்னா, மாணவர் வந்து ஒரு செடி மாதிரி, அவர் அவரோட இஷ்டத்துக்கு எந்த மாதிரி வளரணும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய நிலைமைகளும் நம்மளோட சுச்சுவேஷனும் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை சொல்லி அதை புரிய வச்ச ரீதியும் இருக்கே, சூப்பர் மஞ்சரி வேற லெவலா பண்றீங்க அப்படின்றதான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்டை விட ஸ்டாஃபோட பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு நல்லா, இன்னைக்கு பர்டிகுலர் டேல எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கிரிஞ்ச் ஆக்டிவிட்டிஸ் அப்படியா அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் அன்ஷிதா வந்து அவங்க அண்ணனுக்கோட பர்த்டே அது ஒரு எமோஷனலா ஃபீல் பண்ணி அவங்களுக்கான பர்த்டே விஷஸ்க்கான இதுவை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருந்தாங்க. இப்போ லைவ்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பிரின்சிபல் மேடமோட கிளாஸ் என்னன்னா சக்சஸ்னா என்ன அப்படின்ற ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் சக்சஸ் எந்த ரீதியில பாக்குறாங்க அப்படின்றதான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.